இனிய காலை வணக்கம். Nagulavathi தில்லைதேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் பிளவு. பிளவு 908வது பிளவு. இயற்கை அழிவுகள் நடந்த வண்ணம் இருக்கின்றது. இதனால் நில நடுக்கம் ஏற்பட்டு ரோட்டு பிளந்து போய் கிடக்கிறது. கன தூரங்கள், அதாவது குழி போல ஓட்டைகளாக போய் வெடிப்புகள் ஏற்பட்டு பிளந்து போயிருப்பது என்று சொல்லுவார்கள். தேங்காய் இளநீரை குடித்துவிட்டு அந்த கோம்பை தேங்காயை வந்து நாங்கள் பிளந்து விடுவோம். ரெண்டாக பிளப்பது வழக்கம். வெடிப்பு, வெட்டு, இவற்றை வெட்டி வெடிப்புகள் ஏற்பட்டால் வந்து அதுகள் பிளந்து போய் பிளப்பு ஏற்பட்டிருக்கிறது. இருவருக்குடைய இடையில் இருக்கிற பிளவுகள், அதாவது சண்டைகள் சச்சரவுகளை பிளந்து போய் நிற்கிறவர்களை பேசி தீர்த்து அவர்களை ஒற்றுமைப்படுத்தி வைப்பார்கள். சிலர் ரெண்டு பேருக்கு இடையில் இருக்கிற சிறிய பிரச்சனையை பெரிதாக ஊதி பெரிதாக செய்து பிளவுபட வைத்து விடுவார்கள். பிளவு பிளவு என்றால் பெரிதாக ஆழமான பிளவுபட்டதை சொல்லுவார்கள். விறகு மரங்களை ரெண்டாக பிளந்து விடுங்கள் என்று சொல்லுவார்கள். தென்னை மரம், பனை மரங்களை எல்லாம் பிளவுபடுத்தி செய்த பிற்பாடுதான் அதனை சிறு சிறு மரங்களாக துண்டுகளாக வெட்டுவார்கள். நன்றி, வணக்கம்.